பிறப்பு மற்றும் இறப்பு சான்றுகளை வந்து பொதுமக்களை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருக்கு. இந்த அப்டேட்டில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இதற்காக வடிவமைக்கப்பட்ட இந்த மென்பொருள் மூலிமா வந்து பிற மருத்துவமனை மற்றும் பிற இடங்களில் நடந்த பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றுகளை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து பொதுமக்கள் வந்து பயன்பெறும் ஒரு வகையில் வந்து இந்த ஓப்பன் வெப்சைட்லேயே வந்து இப்போ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நடந்து நடந்து நடந்துள்ள பிறப்பு மற்றும் இறப்பு சான்றுகளை வந்து நீங்களே வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னாக்கா H T T P colon double slash C R S T N dot O R G இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பதிவு பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்களோட உங்களோட பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுகிற பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது முக்கியமாக சிறப்பு அம்சங்கள் என்னென்னு சொன்னாங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு எந்தவித சார்ஜும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு இது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் எத்தனை பிரதிகள் வேணாலும் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எப்படி வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே உள்ள ஒரு கியூஆர் கோடு வந்து இருக்கும். ஸோ அந்த கியூஆர் கோடை வச்சு தான் வெளியில் வந்து செக் பண்ணிக்குவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து வெளியில் வந்து கேட்குறவங்களுக்கு இந்த பிறப்பு இறப்பு சான்றிதழை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசிலேயே வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து வந்து என்ன நினச்சோம் அப்படின்னாக்கா இதுக்கு சார் இதுக்கும் ஒரு டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் எதுவும் தருவாங்களோ அப்படின்ட்டு வந்து நம்ம அனைவருமே இது பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா சி ஒரு சிஆர்எஸ்டிஎன் மென்பொருள் மூலிமா வந்து நம்ம விஓஎஸ் மற்றும் வந்து இந்த அங்கன்வாடி பணியாளர்கள் அவங்க மூலிமா ஜிஹெச் மற்றும் பிற இடத்துங்க இடங்களில் வந்து ஆன்லைன் ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருந்து. ஸோ அதெல்லாம் வந்து மூலிமா தான் இப்போ வந்து டவுன்லோட் பொதுமக்கள் வந்து வெளியில் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து பயன்பெறுங்க, பிறருக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் வந்து பயன்பெறதுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். சிஎஸ் தமிழ்.